விழுப்புரத்தில் பெய்த பலத்த மழையால் புதிய பேருந்து நிலையத்தில் குளம் போல் தண்ணீர் தேங்கியுள்ளது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்த நிலையில நேற்று இரவு முதல் தற்போது வரை கனமழை விட்டு விட்டு பலத்த மழை பெய்து வருகிறது. நேற்று நள்ளிரவு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இந்நிலையில விழுப்புரம் நகரின் மைய பகுதியில் அமைந்திருக்கக்கூடியதாங்க நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த புதிய பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையம் கட்டி இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த புதிய பேருந்து நிலையம் ஒரு ஏரியை சரி செய்து இந்த பேருந்து நிலையம் கட்டினாங்க. பேருந்து நிலையம் மட்டும் இல்ல, பக்கத்துல collector office, court, S P office எல்லாமே கட்டிருக்காங்க. நேற்று இரவு பெய்த கனமழை இந்த முற்றிலுமாக தண்ணீர் பேருந்து நிலையத்துக்கு உள்ளே சூழ்ந்துச்சு. பேருந்துகள் உள்ளே செல்ல முடியல, பயணிகள் வெளியே காத்துட்டு இருக்காங்க, பேருந்து ஏறி போக முடியல. பேருந்துகள் பார்த்தீங்கன்னா கடல்ல கப்பல், அதாவது படகு மிதந்து வருவது போல அரசு பேருந்துகள் அத்தனையும் தனியார் பேருந்துகள் அத்தனையும் இந்த தண்ணீர்ல மிதந்து வரக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பொதுமக்கள் யாரும் உள்ள போக முடியல. தண்ணீரை வெளியேற்ற பல முறை பல கோடி ரூபாய் செலவு செஞ்சுட்டாங்க. மழைக்காலங்களில் அந்த தண்ணீரை வெளியேற்றதுக்கான நடவடிக்கை நகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டிருக்காங்க. ஆனால் இதற்கான நிரந்தர தீர்வு இதுவரை எட்டப்படவில்லை. ஏற்கனவே அமைச்சர் நேரு கடந்த மழை அப்போ இங்கு ஆய்வு மேற்கொண்டு தரைதளத்தை உயர்த்தி அமைக்க சுமார் ஏராளமான கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியதாகவும் தமிழக முதல்வர் அனுமதி பெற்று விரைவில் அந்த பணி தொடங்கும் சொன்னாங்க. ஆனால் இந்த புதிய பேருந்து நிலையத்திற்கான அடுத்த கட்ட பணிகள் நிரந்தர தீர்வு இதுவரைக்கும் எட்டப்படல. தொடர்ந்து மக்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. மக்களோட கோரிக்கை விரைந்து செயல்பட்டு இந்த தண்ணீரை உள்ள பேருந்து தேங்காம இருக்கிறதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ளணும்னா மக்களோட கோரிக்கையா இருக்கு. தொடர்ந்து தண்ணீரை வெளியேற்றும் பணியில மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து ஈடுபட்டிருக்காங்க. தகவல் தான் தற்போது தகவலை பார்த்துட்டு இருக்கோம்.
விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.